மிதுனம், தேவை இல்லாதவர்களிடமும் தகுதி இல்லாதவர்களிடமும் நீங்கள் யார் என்பதை நிரூபிக்காமல் இருந்தால் அதுவே சிறந்த புத்திசாலித்தனமாக இருக்கும் என்ற உணர்வோடு இருக்கக்கூடியவங்க நீங்க தான். தேவை இல்லாதவர்களிடமும் தகுதி இல்லாதவர்களிடமும் நீங்கள் யார் என்பதை நிரூபிக்கப்படாமல் இருந்தால் இருங்கள். நிரூபிக்கப்படாமல் நீங்க இருந்துக்கங்க, அதுவே உங்களுக்கு சிறந்த புத்திசாலித்தனமாக வரும். பார்த்தீங்களா? அந்த புத்தியை இணைச்சு வர்றாரு பாருங்க. அந்த புத்தியை இணைச்சு வர்றது யாரு? அறிவுக்கு ஜீனம், அறிவு, ஞானம், அறிவு, புத்தி, கொஞ்சம் பிரஸ்டீஜ், சுயநலம், வெளிநாடு, வெளி உலகம், வெளி வாழ்க்கை. ஏன் உபயராசி, ஏன் காற்று ராசி? யாரோடையும் சேர்ந்து வர மாட்டீங்க. நல்லா உங்க காரியத்தை நீங்க செய்து முடிச்சிருவீங்க. உங்க காரியத்தை என்ன செய்யணுமோ அதை செஞ்சு முடிச்சிருவீங்க. உங்களுக்கு என்ன தேவையோ அதை நீங்க செஞ்சே ஆகணும். அப்படிப்பட்ட இடம்தான் மிதுன ராசி நேயர்கள். அப்போ உங்களுக்கு உங்க ராசிநாதன் நீச்சம். இந்த மாசத்துல ராசிநாதன் நீச்சம். உங்களுக்கு 3க்கும் 6 கூடியவன் நீச்சம். நீச்சம்னு என்ன என்ன பண்ண போறாரு? உங்கால் தானங்க, உங்களுக்குரியவர் தானே, உங்களுக்கு ராசிநாதன் தானே. 3க்கும் 6ஆம் பாவத்துக்குரிய நீச்சமாக இருக்கார். எங்கே நீச்சமாக இருக்கார் பாருங்க, 10ல இருக்கார். என்ன தொழில் தடப்படும், பாதிக்காது, தொழில் தடப்படும். 20 ரூபா வருமானம் வரத்துல 10 ரூபா வருமானம் வரும். அடுத்த மாதம் அந்த 15 ரூபா வரும். அதுக்கடுத்த மாதம் 100 ரூபா வரும். ஏன் மே மாதம் உங்களுக்கு எங்கே இருக்குது? உங்களுக்கு குரு எங்கே இருக்காரு பாருங்க. உங்க ராசிக்கு 12க்கு வந்துடுறாரு. தேவையில்லாத செலவு பண்ணக்கூடாது. உங்க மிதுனத்துக்கு 12க்கு வரப்போறாரு. இப்ப இங்க 11ல இருக்கார். அப்ப கொஞ்சம் கொஞ்சமா பக்குவமா சேர்த்த காசை செலவு பண்ணுங்க. பக்குவமா சேர்த்த காகிதத்தை, சேர்த்த காசை, நாணயத்தை செலவு பண்ண வேண்டும். அதுக்குத்தான் புத்திசாலி யாரு? மிதுன ராசி நேயர்கள். அப்ப ராசிநாதன் நீச்சம், ஆனா 10ல குரு இருக்கிறாரு. பகையாளியா இருந்தாலும் அந்த பாவகத்தன்மையை மாற்ற மாட்டார். அந்த பாவகத்தன்மையை மாற்ற மாட்டார். கண்டிப்பாக அந்த பாவகத்துக்கு உரிய, பதவிக்கு உரிய, கர்மத்துக்குரிய, ப்ரொஃபஷனுக்கு உரியதை தகுதியை நிலைநிறுத்தக்கூடியவர் தான் 10ஆம் பாவம். இது ஜோதிட சாஸ்திரத்திலே உண்டு.
யார் பகையோ, யார் விரோதியோ, யார் நட்போ, யார் உறவோ, யார் சமமோ, அங்கே இடமே இல்லை. அந்த பாவகத்தினுடைய தகுதியை ஜோதிட சாஸ்திரத்தில் கொடுத்து ஆக வேண்டும். 10இல் குரு இருந்தால் பதவி பறிபோகும். பதவி பறி போயிட்டு அடுத்த பதவி வரும். Promotion due to and promotion தான் வருமே ஒழிய குறையாது. அதனால தான் 10இல் குரு இருந்தால் பதவி அதெல்லாம் இல்லை. அதனால நிச்சயமாக இந்த மாசத்தை நீங்க அப்படியே மூவ் பண்ணி கொண்டு போயிருங்க. கூடுமானவரை 5/1/5/2024க்குள்ளாக ஒரு புதிய காரியம் நடக்கணும். ஏன்னா உங்களுக்கு அஷ்டமத்து சனி முடிஞ்சு பார்த்தா ஃப்ரீயாக இருக்கிறீங்க. புதிய தொழில் ஏற்படுத்தணும், புதிய வாகனம் வாங்கணும், வண்டி வாகனங்கள் வாங்கணும், புதிய காற்று சம்பந்தப்பட்டது, ஏர் சம்பந்தப்பட்டது, வெளிநாடு சம்பந்தப்பட்டது, இன்றி சம்பந்தப்பட்டது, இந்த மாதிரி தொழிலெலாம் எடுத்தீங்கன்னா நீங்கள் இப்போ எடுத்து நடத்திக்கிறலாம். ஏன்னா அடுத்த குரு பயிற்சி வரங்காட்டிக்கு 1/5க்கெல்லாம் நீங்கள் எடுத்து நடத்திக்கிட்டா சுப பலன் எல்லாத்தையும் கொடுக்கும், கெடு பலன் குறையும். 1/5க்கு மேலே கெடு பலன் கூடும், சுப பலன் குறையும். அப்போ யார் வழிபடுறது? கண்டிப்பாக மிதுன ராசி நேயர்களுக்கு பெருமாள் வழிபாடு கண்டிப்பாக பண்ணுங்க. பெருமாள் வழிபாடு பண்ணுங்க, லட்சுமி நரசிம்மர் வழிபாடு பண்ணுங்க, ஆஞ்சநேயரை கும்பிடுங்க, நல்லா பிரார்த்தனை பண்ணுங்க. உங்களுக்கு உரிய ராசிநாதன் அவர் தான், அதிபதி தெய்வம் பெருமாள் தான். அதனால் அவரை வழிபடுங்க. நிச்சயமாக இந்த மாதத்தை அப்படியே தள்ளி கொண்டு போயிடலாம். அடுத்த மாதம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். அடுத்த மாதம் தமிழ் புத்தாண்டோடு வருது, ஏப்ரல் மாதம். அப்போ உங்களுக்கு கண்டிப்பாக அதுக்கு மே மாதத்துக்குள்ள ஆரம்பிச்சுக்கோங்க. நல்ல காலம். அதாவது நாள் செய்யாத நல்லவன் செய்ய மாட்டான், நாள் செய்யாத நல்லவன் செய்ய மாட்டான். அதனால கொஞ்சம் கவனம் ஆரம்பிச்சுக்கோங்க. ஆரம்பிச்சுட்டு அகலக்கல் வைக்காம கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக முன்னேறணும். குழந்தை பிறந்தோன்னே நடக்குது.